இன்றைய கிரிக்கெட் விளையாட்டின் முக்கிய செய்திகள். இந்திய கிரிக்கெட் அணியின் மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோர் நிச்சயமாக துலீப் டிராஃபி என்கின்ற உள்ளூர் தொடரில் விளையாட வேண்டும் என்று BCCI உத்தரவிட்டுள்ளது. ஆனால் தனிப்பட்ட வாழ்வை விடுத்து தொடர்ந்து சர்வதேச போட்டிகள் விளையாடும் வீரர்களை உள்ளூர் போட்டிகளிலும் விளையாட கட்டாயப்படுத்துவது சரியா என்று ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இதுகுறித்து உங்களது கருத்து என்ன?
ரோஹித் சர்மா, விராட் கோஹ்லி துலிப் உள்ளூர் கிரிக்கெட்டில் விளையாட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை ஒரு நாள் தேடலில் தோல்வியடைந்ததால் உள்நாட்டு கிரிக்கெட்டில் திறமையை நிரூபித்தாலேயே வாய்ப்பு என பயிற்சியாளர் கம்பீர் தெரிவித்தார். இதன்படி விரைவில் நடைபெறவுள்ள துலிப் போட்டியில் ரோஹித் சர்மா, விராட் கோஹ்லி உள்ளிட்டோர் விளையாட உள்ளதாகவும் பும்ராவுக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டு இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
ICC ஒவ்வொரு மாதமும் சிறந்த கிரிக்கெட் வீரர் மற்றும் வீராங்கனைகளை தேர்வு செய்து கௌரவித்து வருகிறது. அதன்படி ஜூலை மாதத்திற்காக சிறந்த கிரிக்கெட் வீரராக இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் கஸ் அட்கின்சன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அதேபோல் இலங்கை அணி கேப்டன் சமாரி அத்தபத்து சிறந்த வீராங்கனையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். சிறந்த வீரருக்கான பரிந்துரையில் வாஷிங்டன் சுந்தர் பெயரும் இடம்பெற்றிருந்தது.
இந்திய அணி சுழற்பந்து வீச்சை எதிர்கொள்வதில் எந்த சிரமத்தையும் சந்திக்கவில்லை என முன்னாள் வீரர் ஆகாஷ் சோப்ரா கூறியுள்ளார். முன்னணி வீரர்கள் உள்ளூர் போட்டிகளில் அதிகம் விளையாடினால் சுழற்பந்து வீச்சை மேலும் எளிதாக சமாளிக்கலாம் என்றார். இலங்கை மைதானங்கள் சுழற்பந்து வீச்சுக்கு ஏற்ப முற்றிலும் தயாரிக்கப்பட்டதே காரணம் இந்திய அணியின் தோல்விக்கு காரணமாக அமைந்ததாகவும் அவர் ஆகாஷ் சோப்ரா அதிருப்தி தெரிவித்தார்.
சர்வதேச கிரிக்கெட்டில் தான் எதிர்கொண்ட சிறந்த பந்துவீச்சாளர்கள் யார் என்பது குறித்து வாசிம் ஜாபர் கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பான ரசிகரின் கேள்விக்கு பதிலளித்த அவர், சவுத் ஆப்பிரிக்கா அணியின் டேல் ஸ்டெயின் மற்றும் ஆஸ்திரேலியா சுழற்பந்து வீச்சாளர் ஷேன் வார்னே ஆகிய இருவரும் தான் எதிர்கொண்டதில் மிகச்சிறந்த பந்துவீச்சாளர்கள் என்று தெரிவித்துள்ளார். வாசிம் ஜாபர் 2010 கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்றார்.
வினேஷ் போகத் வெள்ளி பதக்கத்திற்கு தகுதியானவர் என இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் கங்குலி தெரிவித்துள்ளார். இறுதிப் போட்டிக்கு முன்னேறினாலே தங்கம் அல்லது வெள்ளி பதக்கம் கிடைக்க வேண்டும் என்று கூறிய அவர், வினேஷ் போகத் தவறுதலாக தகுதி நீக்கம் செய்யப்பட்டாரா என்பது தனக்கு தெரியாது என்றார். 100 கிராம் கூடுதல் எடை காரணமாக வினேஷ் போகத் செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.